ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் தீபாவளி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. சூப்பரான கலெக்ஷன்லாம் இருக்குங்க. ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கிற எல்லாத்துக்கும் தெரியும், ஸ்பேஸ் சில்க் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. தீபாவளிக்கு வந்து மல்டி கலெக்ஷன் ஸ்பேஸ் சில்க்கு and பார்த்தீங்கன்னா ஒன் மினிட் சாரி தான் பார்க்க போகிறீங்க. ரெடிமேட் சாரின்னு சொல்லலாம், ஒன் மினிட் சாரின்னு சொல்லலாம். இது ஒன் மினிட் சாரி தான், நம்ம ரெடிமேடாகவே கட்டியிருக்கோம். நம்ம நம்ம வாட்டு குத்திட்டு போயிட்டே இருக்க வேண்டியது, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு. அதில் கலெக்ஷன் பாருங்கள், வேறு வேறு இருக்குது. இந்த மாதிரி ஒர்க் வச்ச மாடலும் இருக்குது. பார்டர் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி கலெக்ஷனும் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா மூணு மாடல் பார்க்க போகிறோம். இது எல்லாமே space silk one minute saree, readymade saree எப்படினாலும் நீங்கள் சொல்லிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டி வியர், ஒரு ஃபங்க்ஷனுக்கு, தீபாவளிக்கு எல்லாம் கட்டலாம். இது ஒரு மாடல். இப்போ நீங்கள் பார்க்குற ரெட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஆயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போது. இந்த வாடாமல்லி ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு. இது எல்லாமே ஆஃப் சாரி மாடல் தான். டிசைன் தான் வேறு வேறு. ரேட்டு யாவை வச்சுங்க, சாரியும் பார்த்துக்கங்க, டிசைனும் நல்லா நைட் டைமில் கட்டி போனதுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்னொன்று இதில் என்ன நல்லா ஸ்லிம்மாக காட்டும். அண்டு ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா டிசைன் போட்டே வந்துடும். சூப்பராக இருக்கும். எப்பயும் சொல்லதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத். இது ஒரு மூணாவது மாடல் சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான் இங்கே இருக்குது. வேறு லெவல்னு சொல்லலாம். பாருங்கள், இது ஃபுல்லாக டார்க் கலர்ஸ் தான். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போது ரூபாய் இந்த மாடல். மூணு மாடல் இருக்குது பாருங்கள். இது ரேட்டு தனித்தனி ரேட்டு ஒரு இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த வித்து ப்ளவுஸோடய வந்துடும் ஒர்க் வச்சு. இது எல்லாமே தீபாவளி வந்தது, தீபாவளி ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் வந்து ரிசப்ஷன், பார்ட்டி வேறு இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. டார்க் கலர் வேணும்னு இந்த மாதிரி டார்க் கலர் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த தடவை தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத கலராக நிறைய போட்டிருக்காங்க. இந்த தீப்பெட்டி கலரு, அந்த வாடாமல்லி சொல்லலாம், அது செந்திரு கலரு, இந்த கலர் நிறைய ட்ரெண்டிங்கில் இறங்கியிருக்கு. சூப்பரான கலெக்ஷன்லாம் வந்திருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஷாப்பை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. டெவலப்னா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய கலெக்ஷன் தீபாவளிக்கு வந்திருக்கனால சூப்பராக இருக்கும். அண்ட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்கிறது உங்களுக்கும் பிடிக்கும், எல்லாத்துக்கும் பிடிக்கும். இதில் வந்து ஆன் கேமரா வந்த சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. இந்த ரெட்டு கலர் ஓப்பன் பண்ணி பார்க்குறோம் நம்ம. இது ஆயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போது ரூபா தான் இந்த மாடல். இது வந்து ஆஃப் சாரி. இது வந்து நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி போட்டிருப்பேன், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. வந்து இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெடிமேடாகவே இருக்கும். இது ஆஃப் சாரி தான், இது ஸ்பேஸ் சில்க்கு தான். இப்போ காட்டினோம்னா அதுலேருந்து ஒரு மாடல், இந்த மாடல் டிக்லி மாதிரி சிலையில் வச்சுருப்பாங்க.
எப்பயும் சொன்ன தீபாவளினாலும் திருநாளாலும் ரம்ஜானாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத். இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆக்சுவலி ப்ளவுஸ் டிசைனு டிசைன் உங்களுக்கு வந்து தனியாக ஒர்க் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அந்த சாரி கூட சூட் ஆகிற மாதிரி போட்டிருப்பாங்க. டிசைன் சூப்பராக இருக்கும். கலர்ஸ் இதில் பார்த்துருப்பீங்க என்னென்ன கலர்ஸ்ன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருப்பேன். இந்த ரெட்டு கலர் மட்டும் இதில் கலர்ஸ் கலெக்ஷனில் இருக்குங்க. நீங்கள் வீடியோ வெயிட் பண்ணி பாருங்கன்னு சொல்லிருப்பேன் நான். நிறைய வந்திருக்கு. அவ்வளோ பண்டல் பண்டலாக வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. குட்டீஸ்லேருந்து பெரிய முடி நிறைய கலெக்ஷனாக இருக்குது. எவ்வளோ ரிச் பார்த்தீங்களா? நல்லா பெரிய பார்டர் வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு மெட்டீரியல் அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. நம்ம அந்த கட்டியிருக்கதே தெரியாது, அவ்வளோ ஸ்லிம்மாக காட்டு. இப்போ நம்மளாம் ஸ்லிம்மாக காட்டணும்னு சொல்லி காட்டணும்னா இந்த மாதிரி சாரீ வாங்கினீங்கன்னா ஸ்லிம்மாக காட்டும், அவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து சாரீ கட்ட தெரியாதவங்க, நான் சொன்ன மாதிரி இந்த காலேஜ் போகிறவங்க, ஏன் நம்மளே கூட டக்குன்னு பெறப்பட்டு போகணுங்க நைட்டுனாக்கு இந்த மாதிரி சாரீ வாங்கி கட்டிக்கலாம். இது ஒரு மாடல் பொம்மை கேட்டுருக்குது. இது ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு ரூபா இந்த மாடல். இதுலேயே கலர்ஸ் பார்த்தீங்க நீங்கள். இதுவும் அந்த வித் ப்ளவுஸோடு இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லைக் கொடுக்குறீங்க. அந்த லைக் நான் சொன்ன மாதிரி தான் அந்த லைக் அமுக்குன்னு ஹை ஸ்கைப்புன்னு சொல்லி ஒரு ஹைப்புன்னு வரும். அது ஒரு ஸ்டார் மாதிரி போகும். அப்படி நீங்கள் பண்ணால் தான் அது எங்களுக்கு அதை அமுக்குனா தான் எங்களுக்கு வந்து அந்த பாயிண்ட் வரும் பார்த்தீங்கன்னா. அப்போ தான் அந்த லைக் செல்லும். நீங்கள் சும்மா லைக்கை மட்டும் லைக்குன்னு போட்டு டச் பண்ணிட்டீங்க அந்த லைக் செல்லாதுங்க. பார்த்தீங்களா கலெக்ஷன் எப்படி சொல்லி நல்ல ஒரு க்ரீன், இது ப்ளூவும் க்ரீன் கலந்துருக்கு. அந்த ப்ளூ க்ரீன் காப்பர் கலரில் கொடுத்துருப்பாங்க. நிறைய டிசைன் இருக்குது. நான் வேறு டிசைன் எடுத்து வந்தேன். இன்றைக்கி கலெக்ஷனாக பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு எப்பயும் சொல்லதாங்க. மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கலெக்ஷனாக வந்துகிட்டே இருக்கும். Bye guys.